Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். டிஆர்பியிலிருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க 27/4/2024. இது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எலிஜிபிள்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இது எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சந்தோஷம் தான். என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம முடிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எம்ஏ முடிச்சுட்டு இன்னும் நெட்டு செட்டு நம்ம பாஸ் பண்ணல, இப்போ கம்மிங் செட் எக்ஸாம் நடத்துது பார்த்தீங்களா, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி. இந்த செட் எக்ஸாமில் அப்ளை பண்ணுறவங்களும் இந்த நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ தான் 10 செட்டு, நம்ம இன்னும் செட்டும் எழுதலை, நெட்டும் எழுதலை, ஆனால் எம்ஏ முடிச்சிட்டோம், எம்ஏ பிஎட்லாம் முடிச்சிட்டோம், எம்ஏ முடிச்சிட்டோம், பட் நெட்டு செட்டு இன்னும் பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேண்டிடேட்ஸ் இந்த தேர்வு, ஏன்னா இது பார்த்திங்கன்னா தமிழில் மொத்தம் 569 வேக்கன்சி இருக்குது. நல்லா ஹியூஜ் வேக்கன்சி. இந்த வேக்கன்சியில் நம்மளால் ஃபில்லப் பண்ண, நம்மளால் அப்ளை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நிறைய நண்பர்கள் இருந்திருந்தாங்க. நம்மகிட்டேயும் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த செட் எக்ஸாம், கம்மிங் செட் எக்ஸாமை எழுதுகிறவங்களும் இதை அப்ளை பண்ணலாமான்னு நம்மக்கிட்ட நிறைய கால்ஸ் வந்துச்சுங்க. ஆனால் டிஆர்பியிலேருந்து இன்றைக்கி அதுக்கு தகுந்தவாறு ஒரு செய்தி விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த செட் எக்ஸாமை அப்ளை பண்ணுறவங்களும் இந்த டிஆர்பியை அப்ளை பண்ணலாம், டிஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு இந்த டிஆர்பி அப்ளை பண்ண பிறகு உங்களுக்கு மெயின் ரிட்டன் எக்ஸாம் 4ஆந்தேதி, 8வது மாதம் 4ஆந்தேதி நான் எழுத போகிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி செட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? அப்படி வரலினாலும் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமை நீங்கள் எழுதலாம், அதாவது எக்ஸாம் எழுதலாம். அதுக்கு அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து அதுக்குள்ளே சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா, செட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறவங்களுக்கு அடுத்த ப்ரொசீஜர் நீங்கள் இன்டர்வியூ போகலாம், அடுத்து செலெக்ஷனுக்கு போகலாம். சப்போஸ் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடலாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறீங்களா, அது எதுவும் ரீஃபண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் மற்ற குவாலிஃபிகேஷன்லாம் 15/5/2024க்கு முன்னாடி முடிச்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எம்ஏ முடிச்சு, இப்போ ஏன்னா அது அகாடமிக் இயர் முடிய போகிற டைம், எல்லாருமே இப்போ எம்ஏ செகண்ட் இயர் படிக்கிறவங்க, எம்ஏ செகண்ட் இயர் படிக்கிறவங்களாம் இப்போ எல்லா செமஸ்டர் எக்ஸாம் எல்லா யூனிவர்சிட்டி காலேஜஸ்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க அப்ளை பண்ணலாமா அப்படின்னா 15/5/2024க்கு முன்னாடி அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதுக்கு அப்புறம் கம்ப்ளீட் பண்ணால் எழுத முடியாது. ஏன்னா 15/5/2024 அப்படின்னு அந்த டேட்டை ஏன் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, 15/5/2024 வரைக்கும் எக்ஸாம், அதாவது இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப்புக்காக அப்ளை பண்ணுற டேட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி என்னென்னு இருந்துச்சுன்னா 29/4/2024ன்னு இருந்துச்சு. 29/4லேருந்து 15/5க்கு மாற்றிருக்காங்க. 2 வீக்ஸ் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த செட் எக்ஸாம் இப்போ 2024 அப்ளை பண்ணுறவங்களையும் அதில் அப்ளை பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 வாரம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் 15/5 வரைக்கும் உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதலாம். ஆல்ரெடி எம்ஏ முடிச்சுட்டு செட்டு நெட்டு மட்டும்தான் நம்ம பாஸ் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த 2024 செட் எக்ஸாம் அப்ளிகேஷனையும் போட்டுருங்க.
அப்ளிகேஷனை போட்டுட்டு நல்லா படிங்க. நல்லா படித்து நீங்கள் இந்த செட் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் இந்த காலேஜ் டிஆர்பியும் நீங்கள் எழுதிக்கலாம். இதுவும் எலிஜிபிள் தான், சரிங்களா? இது நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. ஆனால் எல்லாருமே ஒரு வருத்தத்தில் தான் இருந்தாங்க. இந்த செட் எக்ஸாமு நாங்கள் எங்களுக்கு எழுத வாய்ப்பு கொடுத்தா இந்த செட் எக்ஸாமை அப்ளை பண்ணுறவங்களையும் அதை அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதே போல் டிஆர்பியிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதே போல் டிஆர்பிக்கான இப்போ காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டும் உங்களுக்கு 2 வாரம் அதிகரித்து கொடுத்துருக்காங்க. 29/4லேருந்து 15/5 வரைக்கும் இருக்குது. ஸோ நண்பர்கள், இது வரைக்கும் அப்ளை பண்ணாத நண்பர்கள், எம்ஏல ஆல்ரெடி முடிச்சிட்டேன் சார் அப்படிங்கிறவங்க இப்போ கண்டிப்பாக நீங்கள் செட் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணிடுங்க, இந்த காலேஜ் டிஆர்பிக்கும் அப்ளை பண்ணிடுங்க. நல்லா படிங்க, உங்களுக்கான அருமையான வாய்ப்பு தான் இந்த வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அந்த வாய்ப்புலாம் கொடுக்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம், அதாவது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனே இல்லை இருந்தாலும் இந்த செட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்க டிஆர்பிக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி டிஆர்பியிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லா நண்பர்களும் எம்ஏ முடித்தவங்க எல்லாருமே நீங்கள் செட் எக்ஸாம் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. செட் எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு தான் இதை அப்ளை பண்ணணும். இதை அப்ளை பண்ணிங்கன்னா செட் எக்ஸாமே அப்ளை பண்ணாதவங்க இதை அப்ளை பண்ண முடியாது. செட் எக்ஸாம் 2024 அப்ளை பண்ணவங்க அவங்களுக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்குது. ஸோ நீங்கள் ஜூன் மாதம் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஜூலையில் எப்படி ரிசல்ட் வந்துடும், ஜூலை லாஸ்ட்லாம் ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் காலேஜ் டிஆர்பி அசால்ட்டாக நீங்கள் எழுதலாம். அதனால் நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி செட் எக்ஸாமையும் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே காலேஜ் டிஆர்பி நீங்கள் எழுதி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு ஜாப். உங்களுக்கு இது வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு கிரேட் 1 ஜாப். உங்களுக்கு எடுத்தோடனே உங்களுக்கு 87,000லேருந்து 90,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை. இந்த வேலையை நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு எக்ஸாம்னால நம்மளால் எழுத முடியல அப்படின்னு நினைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் இதோட வேல்யூ தெரியும். ஸோ செட் எக்ஸாமை எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள் மறக்காமல். இது வரைக்கும் நேற்று அப்ளை பண்ணலைனாலும் இன்றைக்கி நாளைக்குள்ளே எல்லாருமே அப்ளை பண்ணிடுங்க. 29/4 அதுதான் லாஸ்ட் டேட்டுன்னு நினைக்கிறேன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அதை எல்லோரும் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து காலேஜ் டிஆர்பியும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். செட் எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் டிஆர்பிக்கு இன்னும் 2 வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களே, அதனால் பொறுமையாக கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செட் எக்ஸாம் அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து அதுக்கு நல்லா உட்காந்து படிங்க. இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இன்னும் 1.5 மாதம், இன்னும் ஒரு மே மாதம் ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ் அதில் ஒரு வாரம் இருக்குது, ஓகேங்களா? 40 நாள் கையில் இருக்குது. நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா செட் எக்ஸாமையும் கிளியர் பண்ணிடலாம். அப்படியே அதே வேகத்திலே உட்காந்து இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா எடுத்து ஜூலை ஃபுல்லாக படித்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி காலேஜ் டிஆர்பி எக்ஸாமையும் எழுதலாம். ஸோ உங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய இப்போ எம்ஏ முடித்தவங்க, அடுத்து முன்னாடியே எம்ஏ முடிச்சுட்டு பிஜிடிஆர்பிக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே செட் எக்ஸாம் அப்ளை பண்ணி விட்டு அடுத்து நெட் எக்ஸாம் இருக்குது. UGC-NET எக்ஸாமும் இப்போ கால்ஃபர் ஆகிருக்கு, அதையும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். UGC NET exam, SET exam, அடுத்து காலேஜ் டிஆர்பி, இந்த மூணையுமே அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? இது இல்லைனாலும் செட் இல்லைனாலும் நெட்டில் அடிச்சிடலாம், நெட் இல்லைனாலும் செட்டில் அடிச்சிடலாம். ஸோ வந்து இது ரெண்டில் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணிட்டாலும் நீங்கள் காலேஜ் டிஆர்பி எழுதலாம், ஓகேங்களா? காலேஜ் டிஆர்பிக்கு ஆனால் செட் எக்ஸாம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நெட் எக்ஸாமும் ஆல்ரெடி ஜூன் மாதம் எக்ஸாம் வரப்போகுதுங்க, ஓகேங்களா? ஆனால் நெட் எக்ஸாமுக்கு ரிசல்ட் வரதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், செட் எக்ஸாம் சீக்கிரம் ரிசல்ட் வந்துடும். அதனால தான் அவங்க மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கும் அவங்ககிட்ட கேட்டுட்டு ரிசல்ட் டிக்ளரேஷன் டேட்லாம் கேட்ட பிறகு தான் இந்த செய்தியை நமக்கு வெளியிட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு செட்டுக்கான ரிசல்ட் வந்துடும். ஸோ அனைவருமே மறக்காமல் செட் எக்ஸாமையும் அப்ளை பண்ணிடுங்க, காலேஜ் டிஆர்பி எக்ஸாமையும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லபடியாக படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்த செய்திகள் ஏதாவது டிஆர்பியில் இருந்தால் வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, thank you. எல்லோரும் அப்ளை பண்ணி நல்லா படிங்க. ஓகேங்களா? Thank you.